அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டில் அதிக கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தினால் வெளியூரில் தான் சிறப்பாக இருக்க முடியும், வெளியூரில் தான் ஜெயிக்க முடியும், வெளியூர் போயிட்டால் ரொம்ப நல்லா வாழலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லப்படுது. அப்போது உள்ளூரில் வாழ முடியாதா, உள்ளூரில் ஜெயிக்க முடியாதா? என் சொந்தம், என் சொத்து, என் ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாரும் உள்ளூரில் தான் இருக்காங்க, அப்போது அங்கே வாழ்ந்தால் தானே எனக்கு சிறப்பு, நான் எதுக்காக வெளியூர் போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அதை பற்றின ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற ஒரு வீடியோ தான் இது. ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஓகே, இப்போது உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ இருக்கார், அல்லது ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகத்தில் ஏதோ ஒரு கிரகத்தோட தசாபுத்தி நடக்குது. அப்போ நீங்கள் அப்போ தான் படித்து முடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். படித்து முடிச்சு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அல்லது ஒரு டிகிரி படிச்சுட்டு ஒரு தொழிலுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கீங்க, அல்லது இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு இன்கம்காக, கை செலவுக்காக, ஒரு அர்ஜென்ட்டுக்காக ஏதோ ஒரு சின்ன வேலைக்கு போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது உங்கள் ஊரில், உங்கள் சொந்த ஊரில், உங்களை சுற்றி இருக்கிற என்வரான்மெண்ட்டில் நிறைய நபர்கள் இருப்பாங்க. தாத்தா, மாமா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, அத்தை அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க, ஊருக்காரங்க, பெரியவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே உங்கள் மேலே ஒரு மதிப்பீடு வச்சுருப்பாங்க. படித்தான், மார்க் வாங்கினா, காலேஜுக்கு போனால், இப்போ படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கான், இல்லைன்னா ஏதோ ஒரு சின்ன ஏதோ ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கான், இல்லைன்னா இப்படி ஒரு சின்ன வேலைக்கு போய்கிட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மதிப்பீடு உங்களை பற்றி அவங்களுக்குள்ளே இருக்கும். அப்போ உங்களை பற்றின எதிர்பார்ப்பு அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களை பார்க்கும்போதெல்லாம் என்ன பண்ணுற, எவ்வளோ மார்க் எடுத்த, கேம்பஸில் கிடைக்கலையா, எந்த வேலையும் கிடைக்கலையா, ஏதாவது ட்ரைனிங் போக வேண்டியதானே, இந்த தொழிலை போய் ஏன் ஸ்டார்ட் பண்ண, இதில் லாபமே வராது, இதுக்கெல்லாம் பெரிய ரிஸ்க் ஆச்சே, நிறைய செலவாகுமே, உனக்கு அனுபவம் இருக்கா, போய் போய் இந்த வேலையை பார்க்குறியே, போய் போய் இந்த தொழிலை பண்ணுறியே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே சுற்றி இருக்கிற நபர்கள் வருவாங்க. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து நம்மளை பார்த்துருப்பாங்க, நம்ம கூட வளர்ந்துருப்பாங்க, நம்ம குடும்பத்தை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும், நிறைய நிகழ்வுகளை பார்த்துருப்பாங்க. இவங்க குடும்பம், இவங்க மகன், நம்மளோட கேரக்டரு எல்லாமே அந்த சொந்த ஊர்களுக்குள்ளே எல்லாமே பார்த்துருப்பாங்க, தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ அதை பற்றின எல்லா அடையாளங்களும் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஆர்வத்தில் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் மற்றவங்க தனக்கு கீழே தான் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல, உறுதிப்படுத்துறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். அப்படி நிறைய பேர் எவ்வளோ சம்பளம் வாங்குற, எந்த கம்பெனியில் வேலை பார்க்குற, ப்ரொமோஷன் கிடைக்குமா, எவ்வளோ மார்க் எடுத்த, கேம்பஸில் கிடைக்கலையா அப்படின்றத இன்ஃபர்மேஷனை கேட்டு கேட்டு உறுதி பண்ணுவாங்க, கிண்டலாக பண்ணுவாங்க, அல்லது சும்மா க்யூரியாசிட்டியில் கேட்பாங்க. சில பேர் உண்மையிலே பொறுப்பு இருக்கும், நம்மளை பற்றின பொறுப்பான எண்ணத்தில் என்ன பண்ணுற, என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ண போகிற அப்படிங்கிற பொறுப்பில் கேட்பாங்க. ஸோ இப்படி மிக்சடான நபர்கள் நம்மளை பற்றின ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு, மதிப்பீடுகளை வச்சு அது சார்ந்த ஒரு கேள்வியை கேட்பாங்க.
ஏதாவது ஒரு நஷ்டமாயிட்டாலோ, இல்லை மார்க் கம்மி ஆகிட்டாலோ, வேலையிலேருந்து அனுப்பிச்சிட்டாலோ, இல்லை கம்மியான சம்பளமாக இருந்தாலோ, ஏதோ பிரச்சனை ஆகிட்டாலோ நம்மளை பற்றி ஒரு மோசமான மதிப்பீடுகளை வச்சுருப்பாங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போது உங்களுக்கு ஆறாம் இடத்துல அந்த லக்னாதிபதி இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஒன்று, அந்த யாரெல்லாம் நமக்கு எதிராக பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் நம்மளை விசாரிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் எதிர் பதிலை சொல்ல ஆரம்பிப்போம், எதிர்க்க ஆரம்பிப்போம், அவங்கள அவாய்ட் பண்ண ஆரம்பிப்போம். அவங்கக்கிட்ட நிரூபித்து காட்டுறதுக்கு ஒரு ஜாபுக்கோ ஒரு தொழிலுக்கோ முயற்சி பண்ணிகிட்ருப்போம். அவங்கக்கிட்ட நிரூபித்து காட்டி ஒரு பேர் எடுக்கிறதுக்காக அந்த ஜாபில் அந்த தொழிலில் இருக்க டெக்னிக்கு, நேச்சரு, அடிப்படை விஷயங்கள், வளைவு சுழிவு, நிறைய விஷயத்த கற்றுக்காம ரிசல்ட்டுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நிறைய மிஸ்டேக்ஸை நமக்குள்ளே பண்ணிடுவோம். அதனால நிறைய நஷ்டம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆறாம் இடத்துல லக்னாதிபதியோ இல்லை ஆறாம் இடத்து தசாபுத்தியோ நடக்கும்போது இப்படியான மதிப்பீடுகளுக்கு நீங்கள் பதில் சொல்கிறதுக்கே ஓட ஆரம்பிச்சிருவீங்க. அவங்கள எதிர்க்க ஆரம்பிப்பீங்க, எதிரியாக பார்ப்பீங்க, திட்டுவீங்க, அல்லது அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்கே உங்களோட நேரத்தை செலவு பண்ணிகிட்ருப்பீங்க. இதுதான் ஆறாம் இடத்துல லக்னாதிபதியோ அல்லது கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தினாலோ நீங்கள் செயல்படுற விதம். இதுவே எட்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது அதி தீவிரமான உணர்ச்சி நிலை, அதாவது ஓவர் ஆசை, ஓவர் காமம், ஓவர் எதிர்ப்பு, ஓவர் சண்டை, ஓவர் புகழ், பெருமை, ரொம்ப ஆழமான உணர்வுகள் எல்லாமே எட்டாம் இடம் தான். ஸோ இப்படியான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கும்போது உங்களை யாராவது தப்பாக சொல்லிட்டா, அல்லது இன்னும் போகலை, இவன் சரியில்லை, படித்தா இன்னும் வேலைக்கு போகாமல் சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லும்போது நம்ம டென்ஷன் ஆகி கோவப்பட்டு அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிருவோம், அவங்க கூட சண்டைக்கு போயிடுவோம், அடிதடி வெட்டு குத்து பஞ்சாயத்து வரைக்கும் போயிடும். இதெல்லாம் எட்டாம் இடத்து பண்ணுற வேலை. அப்படி இல்லையா, எல்லாரும் என்னை சொல்கிறாங்க, என்னால் முடியல, ப்ரெஷர் ஆகி டிப்ரெஷன் ஆகி மென்டல் மாதிரி ஆகி ஒடுங்கி வீட்டுக்குள்ளேயே அடங்கிடுவோம், வெளியே வரமாட்டோம், மறைஞ்சிருவோம், வெளி உலகத்துக்கு தெரியாமல் இல்லாத மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருந்துருவோம், யார்கிட்டையும் சரியாக பேச மாட்டோம், ஒரு மென்டல் இஷ்யூ வந்துடும். அப்படி இல்லையா, அவங்கக்கிட்ட நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லி ஏதோ ஒரு இல்லீகல் வழியில், முறையற்ற வழியில் ட்ரை பண்ணி ஏதாவது லாஸ் ஆகி இல்லை பிரச்சனையில் மாட்டி அமௌண்ட்டை விட்டு இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதெல்லாம் எட்டாம் இடத்துல லக்னாதிபதி இருந்து அல்லது எட்டாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினா நம்ம ஆக்ட் பண்ணுற விதம், நம்ம செயல்படுற விதம். அடுத்து பன்னெண்டாம் இடம்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நம்ம நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம். பன்னெண்டாம் இடம் அப்படின்னாலே விரயம், நம்ம எனர்ஜியை ட்ரைன் பண்ணுறது, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை செலவழிக்கிறது, செயலாக இருந்தால் செயல் பண்ணுறது, பேச்சாக இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கிறது, பணமாக இருந்தால் பணத்தை செலவழிக்கிறது. ஸோ அவங்களுக்கு பதில் சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சே நம்மளோட எனர்ஜி, செயல், நேரம் எல்லாமே வேஸ்ட் ஆகும். இப்படி எல்லா விஷயத்துலையும் சொல்லி சொல்லி புரிய வச்சு புரிய வச்சு ப்ரூஃப் பண்ணி ப்ரூஃப் பண்ணி உங்கள் எனர்ஜி நிறைய ட்ரைன் ஆனதுக்கு அப்புறமும் சரியான அங்கீகாரம் கிடைக்காது. என்ன அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் ஏதோ வந்துட்டுருக்கான், ஒன்றும் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரணமாக நம்மளை சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு சூழ்நிலைன்னு எடுக்காதீங்க. நீங்கள் வேலை, படிப்பு முடிச்சுட்டு வேலை, தொழில் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மட்டும் எடுக்காதீங்க. குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், உறவு சிக்கலாக இருக்கலாம், லவ் ஃபெயிலியராக இருக்கலாம், இல்லை ஏதாவது சொத்து தகராறாக இருக்கலாம். எல்லாத்துலேயுமே ஆறு எட்டு பன்னெண்டில் லக்னாதிபதி இருக்கும்போது அல்லது ஆறு எட்டு பன்னெண்டு கிரகங்களோட தசாபுத்தி நடத்தும்போது நம்ம இப்படி சரியில்லாமல் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இதுவே வெளியூரில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. வெளியூர் போயிட்டோம், யாருன்னே தெரியாது, ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கோம்னா அங்கே நம்மளை பற்றின மதிப்பீடு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு மிஞ்சி போனால் ரெண்டு மூணு குடும்பத்துக்கு தெரியும். கம்பெனியில் வேலை பார்க்குற இடத்துல ஒரு ரெண்டு நாலஞ்சு பேர்த்துக்கு தெரியும், அவ்வளோதான். மித்தபடி நம்மளை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சிட்டி, நகரம் அப்படிங்கிறது நிறைய நபர்கள் வந்து வந்து போகிற இடம். அங்கே நிறைய அடையாளங்கள் இருக்காது, அதோட பற்று இருக்காது, ஈடுபாடு இருக்காது. இன்றைக்கி இருப்பான், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் போயிடுவான், அப்புறம் இன்னொருத்தர் வருவார். ஸோ நீங்கள் பண்ணுற வேலையில் தொழிலில் உங்களை ஜட்ஜ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஆட்கள் கம்மி. அங்கேயும் இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அங்கேயும் இருப்பாங்க, அங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கம்பேரிட்டிவ்லி கிராமத்தை விட நகரத்தில் கம்மி. ஸோ இப்படியான பாசிபிலிட்டி எல்லாம் இருக்கிறதுனால தான் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டு தசாப்தி நடத்தினாலோ வெளியூர் போயிட்டா பெரிய ஜட்ஜ்மெண்ட் இருக்காது, மதிப்பீடு இருக்காது. அவங்களுக்கு நம்ம ஓவராக பதில் சொல்ல வேண்டியதில்லை, நம்ம இஷ்டத்துக்கு நம்மளோட விருப்பத்துக்கு செயல்படலாம். அப்படி செயல்பட்டு தொழிலையோ வேலையிலையோ நம்ம நல்லா முன்னேற்றம் அடையலாம். அப்படியே லாஸ் ஆனாலும் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, நம்ம அடுத்த வேலையை அடுத்த முதலீடை போட்டு அல்லது வேறு வேலைக்கு ட்ரை பண்ணி நம்ம லைஃப்பை முன்னேற்றமாக கொண்டு போகலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது கிராமமாக நகரமானு இல்லை, உள்ளூரா வெளியூரா அப்படிங்கிறதுல தான் விஷயமே. ஸோ இதனால தான் வெளியூரில் போய் பொழைங்க அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லப்படுது, நானுமே சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்த நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது எல்லாமே கான்சியஸ் இல்லாமல், கவனம் இல்லாமல், உணர்வுகளுக்கு மட்டும் ஆட்பண்ணி ஆட்பட்டுக்கிட்டு போட்டி பொறாமைக்கும் நிரூபிக்கிறதுக்கும் ஹீரோயிசத்துக்கு மட்டுமே ஆட்பட்டு நம்ம செயல்படுறதுனால தான் நடக்குது. இதுவே எவன் என்ன சொன்னாலும் கவலை இல்லை. நான் இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், இப்போ தான் இண்டஸ்ட்ரியில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஒரு வாய்ப்பு கிடைச்சி ஒரு நாலஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம் நான் ஆட்டோமேட்டிக்காக க்ரோ ஆக தான் போகிறேன். இவன் இப்போ சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், இவன் ஜட்ஜ் பண்ணா என்ன, ஜட்ஜ் பண்ணாட்டின எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேர்லெஸ்ஸாக அந்த மதிப்பீடுகளுக்கு சரியான ரிப்ளையை கொடுத்துட்டு உங்கள் வேலையில் உங்கள் கவனத்தில் எது சரியோ அதை நோக்கி போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்களும் ஆறு எட்டு பன்னெண்டில் லக்னாதிபதி மறைஞ்சவர்கள், ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்துகிறவங்களும் உள்ளூர்லேயே இருக்கலாம், உள்ளூர்லேயே வாழலாம், உள்ளூர்லேயே ஜெயிக்கலாம். ஆனால் அவங்கள ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும், சரியான நியாயமான பக்குவமான பதில் சொல்ல தெரிஞ்சுக்கணும், அவங்கள எப்படி அவாய்ட் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும், கவனத்தை தொழிலில் முன்னேற்றத்தில் பிடிச்ச விஷயங்களில் எப்படி கொண்டு வரணுங்கிறத தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா பரந்த மனப்பான்மை, மெச்சூரான ஒரு மைண்ட் செட் இருக்கணும், எல்லாத்த பற்றின ஒரு பாசிட்டிவான ஐடியாலஜி இருக்கணும். வாழ்க்கைன்னா ஜெயிச்சு காட்டுறது மட்டும் இல்லை, செயல்படுறது தான் வாழ்க்கை, தேடல் தான் வாழ்க்கை, அரவணைப்பு தான் வாழ்க்கை, அன்பு மட்டும்தான் வாழ்க்கை, இந்த மாதிரி நிறைய கருத்து இருக்குது. ஸோ இப்படியான புரிதல் இருந்தால் நீங்கள் உள்ளூரில் வாழலாம், ஜெயிக்கலாம்.
இல்லை நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவேன், எல்லாத்தையும் நானும் ஜட்ஜ் பண்ணுவேன், என்னையும் ஜட்ஜ் பண்ண விட மாட்டேன், நான் ஜெயிச்சு காட்டணும், நான் ப்ரூஃப் பண்ணி காட்டணும், அதை எப்படி அவன் என்னைய சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எப்படி அன்கான்சியஸாக இதை பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் அன்கான்சியஸாக இதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உங்களாலேயும் உள்ளூரில் ஜெயிக்க முடியாது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்கவுங்க வாழ்வியல் சூழ்நிலைகளோட அவங்க அடையாளப்பட்டு நிற்கிறது தான். இவங்க யார், இவங்க எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க குடும்பத்தில் என்னென்னலாம் நடந்துச்சு, எப்போ வீடு கட்டினாங்க, எப்போ கல்யாணம் பண்ணாங்க, அவங்க என்ன பரம்பரை, அவன் எப்படி குணம், அவன் நம்மக்கிட்ட எப்படி நடந்தான் அப்படிங்கிற ஒவ்வொன்னோடையும் ஆழமான கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால தான் இப்படி எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணுற மனநிலையும் மக்களுக்கு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி காரணத்தினால தான் ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயமே இன்னுமே இருக்குது. அது இந்த வீடியோக்கான கருத்து இல்லை. ஆனால் இப்படியெல்லாம் ரொம்ப ஆழமாக மற்ற எல்லா விஷயங்களோடையும் ஈடுபடுறதுனால தான் அதை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த சூழ்நிலையில் நான் பெஸ்ட்டாக இருக்கேன்றதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு எல்லாரையும் விசாரிக்கிறான், எல்லோரும் எப்படி இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறான், அங்கே நான் நல்லா இருக்கேன்ற உள்ளுக்குள்ள சந்தோஷத்தை அடைஞ்சுக்கிறான். அதனால தான் நிறைய பொறாமையோ அல்லது க்யூரியாசிட்டிலேயோ என்ன பண்ணுற, எவ்வளோ மார்க் வாங்கின, ப்ளேஸ் ஆகலையா, எவ்வளோ சம்பாரிச்ச, என்ன தொழில் பண்ணுறன்றதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு பற்றின விளக்கங்கள். ஸோ நீங்கள் எப்படி வாழணும், எப்படி முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட கையில் இருக்குது. இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. இந்த மாதிரி உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற வேலை, தொழில், திருமணம், சொத்து, பொருளாதாரம், பணம் இது சம்மந்தப்பட்ட ஆழமான புரிதல்கள் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. வேலை, தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. வரப்போகிற ஜூன் பதினஞ்சாம் தேதி மெய்யியல் ஜோதிட வகுப்பு நடக்க போகுது. அதில் இந்த மாதிரி டீட்டெயில்டான புரிதலை ஏற்படுத்துகிற ஒரு வகுப்பாக இருக்கும். அது ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு பாவத்தையும் எடுத்து அது எல்லா விஷயத்துலையும் குறிப்பாக வேலை, தொழில், பொருளாதாரம், பணம், உறவுகள், மேரேஜ், திருமணம், நோய்கள் இந்த மாதிரி விஷயங்களில் எப்படி செயல்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க அதுலேயுமே கலந்துக்குங்க. நன்றி.